ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு 10 நாளாக நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நேரமே இல்லைங்க. ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். நம்ம ஊரில் இருக்கிற திருமாரியம்மன் கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் திருவிழா நடைபெற்றுட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் தாங்க கோவில் இன்சார்ஜஸ் ஃபுல்லாகவே இருக்குது. அதனால் வீடு ரொம்ப கலாட்டாவாக இருந்தது. நம்ம சேனலில் ஒவ்வொரு பூஜை நம்ம கோவிலில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணிட்டு வரேன். ஆல்ரெடி நான் வந்து பந்தக்கால் ஷார்ட்ஸை வந்து கொடுத்துருப்பேன். இந்த பூஜை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோவில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி அம்மனுடைய கருவறை சிலையை வந்து 48 டேஸ் வந்து நவத்தியானத்தில் உட்கார வைப்பாங்க, நெல்லில் உட்கார வைப்பாங்க, புஷ்பத்தில் உட்கார வைப்பாங்க, ஸ்வர்ணத்தில் உட்கார வைப்பாங்க. இந்த பூஜை வந்து புஷ்பத்தில் உட்கார வைக்கிற பூஜைங்க. அம்மனுக்கு நெய்வேத்தியம் நான் தான் செஞ்சு கொடுத்துட்ருப்பேன். அம்மனுக்கு வந்து பொங்கலும் சுண்டலும் செஞ்சு கொடுத்துருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கோவில் அர்ச்சகராக திருப்பணி சேவை செஞ்சுட்டு வரோம். அன்னைக்கு காலையிலேயே வந்து 5 o'clockலாம் எழுந்து கோவில் வாசல்லாம் கோலம் போட்டு முடிச்சுட்டு நானுமே வந்து புஷ்பத்துக்கான பூஜையில் கலந்தாச்சு. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். பாய்.